Hi guys, welcome back to my channel. West Indies Bangladesh tour போயிருக்காங்க. அங்கே மூணு ஒரு நாள் போட்டியும் மூணு டுவெண்ட்டி டுவெண்ட்டி விளையாடுறாங்க. முதல் ஒரு நாள் போட்டியில் பங்களாதேஷ் அணி எழுபத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ரெண்டாவது ஒரு நாள் போட்டி நேற்று தாக்காவில் நடந்துச்சு. பங்களாதேஷ் டாஸை வின் பண்ணி பேட்டிங்கை தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு காலத்தில் வேகப்பந்து வீச்சாளர்கள் மூலிமா உலக கிரிக்கெட்டை தன் கண்ட்ரோலில் வச்சிருந்த வெஸ்ட் இண்டீஸ் அணி நேற்றைய மேட்ச்சில் ஐம்பது ஓவருமே ஸ்பின்னு தான் போட்டிருக்காங்க. சொந்த பிச்சில் வெஸ்ட் இண்டீஸோட ஸ்பின்னை எதிர்கொள்ள முடியாமல் பங்களாதேஷ் அணி ஐம்பது ஓவருக்கு இரநூத்தி பதிமூணு ரன் எடுத்து ஏழு விக்கெட் இழந்திருந்தாங்க. பங்களாதேஷில் அதிகபட்சமாக சௌமியா சர்கர் நாற்பத்தஞ்சு ரன்னும் ரிசாத் ஹுசைன் முப்பத்தொம்பது ரன் எடுத்திருந்தாங்க. வெஸ்ட் இண்டீஸ் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் மோட்டி மூணு விக்கெட்டையும் அகில் ஹுசைன் ரெண்டு விக்கெட்டையும் எடுத்திருந்தாங்க. இதைத் தொடர்ந்து ரெண்டாவது பேட்டிங் ஆட வந்த வெஸ்ட் இண்டீஸ் அணி பங்களாதேஷ் ஸ்பின்னுக்கு தடுமாறினாலும் ஷாய் ஹோப் கடைசி மட்டும் நின்று இந்த மேட்சை விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தார். இறுதியில் ஐம்பது ஓவருக்கு வெஸ்ட் இண்டீஸ் அணி இரநூத்தி பதிமூணு ரன் எடுத்து ஒம்பது விக்கெட்டை இழந்திருந்தார். இதனால் இந்த மேட்ச் வந்து ட்ராவில் முடிஞ்சிச்சு. ஷாய் ஹோப் அறுபத்தி ஏழு பந்துக்கு நாலு பவுண்டரியோட ஐம்பத்தி மூணு ரன் எடுத்து நாட் அவுட்டாக இருந்தார். இதன் மூலயமா இரு அணிகளும் சூப்பர் ஃபோருக்கு விளையாட தயாரானாங்க. சூப்பர் ஓவரில் முதலில் பேட் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி ஒரு ஓவருக்கு பத்து ரன் எடுத்து ஒரு விக்கெட்டை இழந்திருந்தாங்க. இதனால் பங்களாதேஷ் அணிக்கு பதினோரு ரன் எடுத்தால் வெற்றின்னு இதை தொடர்ந்து ஆட வந்தாங்க. ஆனால் பங்களாதேஷ் அணி சூப்பர் ஓவரில் ஒம்பது ரன் எடுத்து ஒரு ரன் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தாங்க. ஐம்பது ஓவரும் சரி சூப்பர் ஓவரும் சரி இந்த மேட்ச் வந்து கடைசி வரைக்கும் ரொம்ப விறுவிறுப்பாக இருந்துச்சு. நெயில் பீட்டிங் மேட்ச்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆடியன்ஸை வந்து என்கேஜிங்காக வச்சுருந்தாங்க. ஃபைனலாக வெஸ்ட் இண்டீஸ் அணி ஒரு ரன் வித்தியாசத்தை வெற்றி பெற்று மூணு ஓடியை கொண்ட தொடரை ஒன்றுக்கு ஒன்றுன்னு ஈக்குவல் பண்ணியிருப்பாங்க. ஓகே கைஸ், கிரிக்கெட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then bye guys.